வணக்க நண்பர்களே, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால என்னுடைய ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாயிடுச்சுங்க, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு, உள்ள இஸ்துக்கிட்டு போயிடுச்சு. சரி வர விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கா இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுடைய ஆண் உறுப்பு பழையபடி தடிமனாகவும் நீளமாகவும் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக நான் இந்த எண்ணெய் காலி ஆகிற வரைக்கும் தடவுனீங்கன்னா உங்களுடைய ஆண் உறுப்பு நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்துக்கு இணையாக எந்த ஒரு நாட்டுக்குள்ளுமே கிடையாது. ஆனால் நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் தயாரிக்கக்கூடிய இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலானது. அதுவும் இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்டோ இல்லை எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு அற்புதமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேற லெவலில் ரிசல்ட்டுக்கு உங்களுக்கு கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆண் உறுப்பு இயற்கையாகவே நல்லா தடிமனாயிடும், இயற்கையாகவே நல்ல ஒரு லென்த்தாகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விருப்பத்தன்மை அடையும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கும் கிடைக்குங்க. இந்த அளவுக்கு எல்லாமே நிறைந்த இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தணும் வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவோம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களில் வந்து இந்த மூலிகை மருந்து பர்டிகுலராக எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத நாங்கள் வீடியோ லைவாகவே காமிச்சிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கல்ஸோ இல்லை ப்ரெஷர்வேட்டிவோ எதுவுமே இருக்காது. இதில் இருக்கிறது எல்லாமே மூலிகைகள் தான். மூலிகைகள்ன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு கெடவே கிடாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகைகளை கொண்டு நம்ம தயாரிக்கிறோம். இதில் சாதாரண மூலிகைகள்லாம் கிடையாதுங்க, எல்லாமே சஞ்சீவி மூலிகைகள். இந்த சஞ்சீவி மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பு வந்து நேச்சுரலாக நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாகும். அது மட்டும் இல்லை கடப்பாறை மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் ஆகுங்க. சிலருக்கெல்லாம் வயது காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு வந்து பார்த்திங்கன்னா தளர்ந்து போயிடும், தளர்ந்து போய் வள வள வளன்னு ஆகிடும். ஆனால் விருப்பத்தன்மை வரும். விருப்பத்தன்மை வந்தாலுமே அந்த பெண் உறுப்புக்குள்ளே போகுதா இல்லையனே கூட தெரியாது, போகவே ரொம்ப கஷ்டப்படும் அந்த ஆண் உறுப்புகள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண் உறுப்புகளுக்கும் இந்த எண்ணெய் தடும்போது நல்ல ஒரு நல்ல ஒரு கம்பி எப்படி ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தான ஒரு ஆண் உறுப்பாக மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமைப்படுத்துதுங்க. இந்த மூலிகை என்ன அப்படி என்னதான் பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. ஸ்ட்ராங் ஆக்குறதோட மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் அடைய வைக்குதுங்க. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவும் தடுத்து நிறுத்துதுங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லணும்னா, அதாவது சுய இன்பம்ங்க, கணக்கு வழக்கு இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சும் சுய இன்பம் ஆரம்பித்தோம்னா கணக்கு வழக்கு இல்லாமல் நாள் முழுக்க பண்ணிகிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு நம்ம இந்த சுய இன்பம் பண்ணுறது ஸ்டாப் பண்ணும்போது நம்மளுடைய ஆண் உறுப்பு வந்து முதல்ல ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளமே என்னவாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சரி வர விருப்பத்தன்மை ஆகாது, அதுக்கு சுரணையே இல்லாத மாதிரி தூங்க ஆரம்பிச்சிடும். போக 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 என்ன ஆகுன்னா ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிடும். சின்னதாகி சுருங்கி உள்ளத்துக்கிட்டே போக ஆரம்பிச்சிடும். கடைசியில் சுண்டு விரல் சைஸு கட்டை விரல் சைஸுக்கு ஆகிடும். அப்புறம் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் இருக்கும். நல்லா நீளமாக இருந்த ஆண் உறுப்பு எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரி தேடுற நிலைமைக்கு போயிடும். யூரின் போகவே ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பை ஏழுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே நல்லா பழையபடி எப்படி தடிமனாக இருந்ததோ நீளமாக இருந்ததோ அந்த மாதிரி மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் காலியாகிற வரைக்கும் நீங்கள் தடவுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சார் எனக்கு ஆணுறுப்பு சின்னதாகல எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஆனால் நல்லா தான் இருக்குது, எனக்கு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா நல்லா வளர வைக்கணும் தடிமனாக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை எண்ணெயை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பை நேச்சுரலாகவே தடிமனாகவும் நீளமாகவும் மாற்ற முடியும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து சுயன்பம் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை, ஆனால் என்னன்னே தெரியல, திடீர்னு வந்து விரப்பத்தன்மை இல்லாமல் போயிடுச்சு, சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, பிபியும் கிடையாது, சுகரும் கிடையாது, ஆனால் எனக்கு இந்த ப்ராப்ளம் திடீர்னு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒன்றும் கிடையாது, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் தான். அதாவது பாய்லர் சிக்கன் சாப்பிடக்கூடாது, பண்ணை மீன் சாப்பிடக்கூடாது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் சாப்பிடவே கூடாது, அதேமாதிரி செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டு வந்து ஹைப்ரிடோ பாய்லர் ஐட்டமோ சாப்பிடவே கூடாதுங்க. இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதே மாதிரி ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நம்மளுக்கு வராதுங்க. அதனால் நான் சொல்லக்கூடிய அந்த ஐட்டங்களை நிறுத்திடுங்க, நிறுத்தி பாருங்கள், நல்லா ஒரு கண்ட்ரோல் ஆகிடும். சார் எனக்கு நிறுத்திட்டேன் சார், ஆனால் இருந்தாலுமே ப்ராப்ளம் சரியாகலன்றவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு உங்களுக்கு எங்ககிட்ட வந்து ஏராளமான மருந்துகள் இருக்குது. நீங்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் போதும், அந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். சரிங்களா? இன்ஸ்டண்ட்டாக இப்போ வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடணும், விந்து வந்து சீக்கிரம் முந்துது சார் அப்படின்னீங்கன்னா நம்மக்கிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குங்க. இரநூத்தி எண்பத்தெட்டு வகையான மூலிகைகளை கொண்டு நம்ம வந்து மாத்திரைகள் வந்து ரெடி பண்ணி வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். சரிங்களா? நம்ம உள்நாட்டிலையும் கொடுக்குறோம். xwell, xwell gold இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் தான். வேறு லெவலில் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளிவரவே வெளிவராதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செஞ்சு தரோம் சார். சரிங்க சார், இந்த மூலிகை எண்ணெய் வந்து எவ்வளோ ரேட்டு ஆகுது எல்லாருமே கமெண்டில் கேட்குறீங்க. ஏன் வந்து நாங்கள் ரேட்டு சொல்கிறதில்ல அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரேட்டு சொல்லும் போது கம்மியாக கூட இருக்கலாம். இதுவே வந்து மழை காலம் வெயில் காலம் வந்ததுன்னா ரேட் ஏறுங்க, இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது தங்கமும் இந்த மூலிகை மருந்தும் ஒன்று கிட்டத்தட்ட. சரிங்களா? எப்போ விலை ஏறும் எப்போ குறையுன்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. மூலிகைகளுக்கு கட்டுப்பாடுகள் வந்ததுன்னா கண்டிப்பாக ஏறும்.
மூலிகை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிது அப்படின்னா நான் விலை நார்மலாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் ரேட்டு சொல்கிறது கிடையாது. சார் நீங்கள் வந்து வீடியோவில் இந்த ரேட் தானே சொன்னீங்க, இப்போ என்ன அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். அதனால் சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா எங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நாங்கள் அனுப்பித்தரோம். அன்றைக்கி என்ன ரேட்டில் இருக்கோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி ஆஃபர் பண்ணி கொடுப்போம். பயப்படாதீங்க. நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட இருக்கிற மூலிகை மருந்துகளை வாங்கி எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் பக்க விளைவுகளும் இல்லாமல் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? எந்த பயமும் தேவையில்லை. நம்மளுடைய இது மூலிகை தான். மூலிகைன்னும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு மார்பகம் சின்னதாக இருக்கும், சுருங்கி இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது, மூலிகை மாத்திரைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், அவங்களுக்கும் நாங்கள் வந்து அனுப்பி தரோம். சரிங்களா? அது மட்டும் இல்லை சார், நம்மளுக்கு இன்னும் இந்த மருந்து பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆண் உறுப்பு வந்து நல்லா தடிமனாகுங்க, நல்லா நீளமாகும், நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையும். விரப்பத்தன்மை அடைஞ்சதுன்னா விந்து வெளி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தி எக்ஸ்டெண்ட் பண்ணி தரும் டைமிங்கு. அதேமாதிரி வந்து நேச்சுரலாக எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து விரப்பத்தன்மை அடைய உதவுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்துகள் இது என்ன தான் பண்ணுது அப்படியே ஆண் உறுப்பில் போயின்னா, நம்ம சுயன்பம் அதிகமாக பண்ணி ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். பாதிக்கப்பட்டதுன்னா எப்படின்னா அது நரம்பு தளர்ச்சி மாதிரி ஏற்பட்டுடும். அப்படி இல்லைன்னா நரம்புகள்லாம் ரத்த ஓட்டம் இல்லாமல் போயிடும், நரம்புகள்லாம் வீக்கம் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எல்லாமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த மூலிகை மருந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு ஏழுலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளேயே ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். ரத்த ஓட்டம் மட்டும் ஆண் உறுப்பில் சீராயிடுச்சுனாவே ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு ஆண்மை குறைவே இல்லை, இருந்தாலும் நான் வந்து ஹெல்த்தாக தான் இருக்கேன் அப்படின்னாலும் இந்த மூ வீடியோவில் தெரிகின்ற அந்த மூலிகை மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுடைய ஆணுறுப்பினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அதனால் வந்து இது எல்லாருமே பயன்படுத்தணுங்க. வயது ஒரு தடையே கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் எதுவும் கிடையவே கிடையாது. இது இந்த வயதினர் மட்டும்தான் பயன்படுத்தணும், இந்த வயதினர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. இது யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆணுறுப்பை நல்லா சரிவர பராமரிக்கணும் அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாங்க. சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதேமாரி சிலர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருப்பாங்க. பயன்படுத்தி அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு திருந்தி வாழணுன்ட்டு முடிவு பண்ணி அந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து பண்ணுவாங்க. பண்ணும்போது சரி வர விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் உடல் உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது. ஆணுறுப்பு வந்து சின்னதாக இருக்கும், சுருங்கி இருக்கும், உள்ளே திட்டு போயிட்டுருக்கும். இந்த கணவன் மனைவிக்குள்ளே இந்த ஆண்மை குறைவால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க சிலர்லாம். சிலரில் ரொம்ப பேர் அப்படி தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே வந்து சரி செஞ்சு கொடுத்துருவோங்க. பயப்படாதீங்க.
சரிங்களா? அதனால் வீடியோவில் தெரியுங்கன்னு இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்ககிட்ட இல்லைங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு தான் இருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கொடுக்குறது கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஆனால் சர்வீஸ் சார்ஜு ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் அவங்க டெலிவரி பண்ணி ரிட் பண்ணுறதுக்கு ஏழு நாள் ஆகிடும். அப்படி டெலிவரி ஆகலாம் எங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிற ஒரு பத்து நாள் ஆகிடும். அதனால் வந்து எங்களுக்கு நிறைய பாதிப்பு அதில் வந்து அதிகம். அதனால் வந்து நாங்கள் அது கொடுக்குறதில்ல. கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இல்லைன்னா ஆன்லைன் பேமெண்ட்ஸு, அதுவும் இல்லைன்னா அக்கௌண்ட்டில் பே பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு மருந்துகள் மறுநாளே கிடச்சிரும். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியாக இருந்தாலும் சரி, கிராமமாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக எங்கள் டைப் இருக்குது, கொடுத்துருவோம். அதே வந்து நீங்கள் தமிழ்நாடை தவிர்த்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி வெளி மாநிலமாக இருந்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆகுங்க. இதுவே நார்த்து சைடு இருந்தீங்கன்னா மூணு நாள் இல்லை நாலு நாளில் டெலிவரி ஆகிடும். பயப்படாதீங்க, உங்களுடைய பொருள் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இல்லை சார் நான் நேரில் வந்து வாங்கிக்கிறேன், எனக்கு இதெல்லாம் செட் ஆகாதுனாலும் தாராளமாக நேரில் வந்து வாங்கிக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் சொல்லுவாங்க. தாராளமாக நீங்கள் வந்து எங்கள் கம்பெனியில் நேராகவே பார்த்து வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? அதனால் பயப்பட தேவையில்ல. உங்களுக்கு நியர்பை எங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கேட்டு தெரிஞ்சுட்டு தாராளமாக வந்து நீங்கள் நேர்லேயே கூட வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இது மூலிகன்றதுனால ஃபஸ்ட்டு விஷயம் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. எங்களுடைய ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ஜெனினிவாக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிரியேட் பண்ணாது. அதேமாரி எந்த ஒரு பயம் இல்லாமல் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ரிசல்ட் இருக்காது, ஃபஸ்ட்டு விஷயம். அதேமாதிரி ஏதாவது ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்தி கொடுத்துரும். சரிங்களா? அவங்களாம் வந்து வேறு ஏதாவது ஒரு கம்பெனிலேருந்து வாங்கி தருவாங்க. எங்களுடைய ப்ராடக்ட் அப்படி கிடையாது. இது எங்களுடைய சொந்த தயாரிப்பு. நாங்களே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இது எல்லாமே licence product, government recognised product. எந்த ஒரு பயமும் பட தேவையில்ல. சர்டிஃபைட் ப்ராடக்ட்டு. அதனால் நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கடுவளவு கூட எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. சித்தான்னும் போது எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காதுங்க. இது எல்லாமே ட்ரெடிஷ்னல் முறையில் தயாரிக்கப்பட்ட சூப்பரான அருமருந்து. அதனால் யார் வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேங்க. அதேமாதிரி சிலர்லாம் சார் ரேட்டு கம்மியாக கிடைக்கிது சார், உங்களுடைய வீடியோ தான் பார்த்தேன், ஆன்லைனில் வெப்சைட்டில் வாங்கினேன், அங்கே வாங்கினேன், இங்கே வாங்கினேன் சொல்லி தயவு செஞ்சு எங்களுக்கு கால் பண்ணாதீங்க. நாங்கள் எவ்வளோ அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கோம். எங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்குமே தவிர ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்காது. ஐநூறு, ஆயிரம், தொள்ளாயிரம் இப்படிலாம் கிடைக்காது. அதனால் எங்களுடைய ப்ராடக்ட் வேணும்னா எங்களுடைய வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த டிஸ்பிளே ஆகக்கூடிய இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு பத்து வருஷமாகவே இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் எங்ககிட்ட இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் கொடுத்து தான் மக்களுக்கு வந்து பொருட்களை சேல் பண்ணுறோம். அதேமாதிரி வந்து எங்க வந்து எங்களுடைய கஸ்டமர் கேர் நம்பருமே இதில் இருக்கக்கூடிய நம்பர்கள் தான். சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும், இல்லை ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும், ஏதாவது டவுட் இருக்குன்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணுவோம். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.